என் பெயர் சுப்பையா. எனக்கு வயது 50 ஆகிறது. என் மனைவிக்கு 45 வயது ஆகிறது. என்னுடைய சொந்த ஊர் ஈரோடு மாவட்டத்தில் ஆண்டிப்பாளையம். எனக்கு திருமணமாகி 25 வருடங்கள் ஆகிறது. நான் கஸ்தூரியை காதலித்து தான் திருமணம் செய்து கொண்டேன். எங்களின் காதலுக்கு இரு வீட்டிலும் கடுமையான எதிர்ப்பை காட்டினார்கள். நாங்கள் எங்களது காதலில் உறுதியாக இருந்ததால் வீட்டை விட்டு வெளியேறி கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டோம். பிறகு திருமணத்தை பதிவு செய்தும் கொண்டோம். பிறகு ஈரோட்டில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து நானும் கஸ்தூரியும் எங்களது இல்லற வாழ்க்கையை இனிமையாக தொடங்கினோம். ஒரு வருடத்தில் எங்களின் இல்லறத்தின் சாட்சியாக ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு பிரவீனா என்று பெயர் சூற்றி எங்களின் முழு பாசத்தையும் காட்டி வளர்க்க ஆரம்பித்தோம். திருமணமான புதிதில் எங்கள் இருவருக்கும் பெரிதாக செலவுகள் என்பது இல்லை. நானும் ஒரு துணிக்கடையில் சேல்ஸ்மேனாக வேலை பார்த்து அதில் வரும் சம்பளத்தை கொண்டு குடும்பத்தை நடத்தினோம். ஆனால் குழந்தை பிறந்த பிறகு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே குடும்ப செலவுகளை சமாளிப்பது சிரமமாகவே இருந்தது. அதனால் இந்த ஒரு பெண் குழந்தையை நன்றாக படிக்க வைத்து அதன் எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை செய்ய கண்டிப்பாக பணம் வேண்டும். இங்கேயே இருந்தால் கிடைக்கும் வருமானம் முழுவதும் செலவு செய்தாலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே உள்ளது. இங்கிருந்து கடனாளியாக கஷ்டப்படுவதற்கு வெளிநாடு சென்றால் மனைவியும் மகளும் நன்றாக இருப்பார்கள் என்று முடிவு செய்தேன். வெளிநாட்டு வேலைக்கான ஏற்பாடுகளை செய்ய எங்கள் ஊரில் இருந்த ஏஜென்சி மூலம் துபாய் நாட்டுக்கு வேலைக்கு அப்ளை செய்தேன். ஒரு கம்பெனியில் நல்ல சம்பளத்தில் வேலைக்கான வாய்ப்பு கிடைத்தது. மகளையும் மனைவியையும் இந்தியாவில் விட்டுவிட்டு துபாய் புறப்பட்டு சென்றேன். ஆரம்பத்தில் குடும்பத்தை பிரிந்து இருப்பது கஷ்டமாகவே இருந்தது. ஆனால் இங்கு நாம் கஷ்டப்பட்டா அங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் வேலை செய்ய வைத்தது. எனது கம்பெனியில் அதிகமான நபர்கள் இந்தியாவிலிருந்து வந்து வேலை செய்வதால் மொழி பிரச்சனை பெரிதாக இருக்கவில்லை. வருஷத்துக்கு ஒரு மாதம் விடுமுறை கிடைக்கும். அப்போது இந்தியாவுக்கு வந்து மனைவி மகளுடன் இருந்துவிட்டு மீண்டும் துபாய் திரும்பி விடுவேன். நான் இங்கு வேலை செய்வதால் மகள் நல்ல பள்ளியில் படிக்கிறாள். மனைவி ராணி மாதிரி வீட்டில் இருக்கிறாள். இது எல்லாமே இந்த வேலையினால்தான் என்பதால் 20 வருடங்கள் அப்படியே ஓடிவிட்டது.
நான் சம்பாதித்த பணத்தை மனைவி கஸ்தூரியின் பெயருக்கு வங்கியில் அனுப்பிவிடுவேன். அவளும் பொறுப்பாக சொந்த வீடு, கார் என எல்லா விஷயங்களையும் வாங்கிவிட்டாள். அதன் பிறகு மகள் +2 முடித்து தனியார் கல்லூரியில் பிடெக் படிப்பில் சேர்ந்தாள். ஆரம்பம் முதலே ஒரே பெண் என்பதால் எல்லா விஷயங்களிலுமே அவள் விருப்பப்படிதான் நடந்தது. இந்த கல்லூரி கூட அவள் தேர்வு செய்ததுதான். மகள் தினமும் கல்லூரிக்கு போவதாக சொல்லிவிட்டு ஒரு பையனுடன் ஊர் சுற்றுவதாக வீட்டின் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் என் மனைவியிடம் சொன்னார்கள். இதை கேட்ட கஸ்தூரி வீட்டுக்கு வந்த வீணாவிடம் இது பற்றி கேட்டு மகளை கடுமையாக எச்சரித்து, காதலெல்லாம் உனக்கு படிக்கிற வயசுல தேவையா என்று கண்டிக்கவே என் மகள் அவள் காதலில் உறுதியாக இருந்தாள். என் மகளுக்கு 20 வயதுதான். அதனால் என் மனைவி அந்த பையனை பற்றி விசாரிக்கவே அவன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர்வைசராக வேலை செய்வதாகவும் அவனின் பெயர் அஜய், வயது 25 என்பதும் தெரிய வந்தது. என் மகளின் தோழி பூர்ணிமாவின் நண்பன்தான் இந்த அஜய். இருவரும் அடிக்கடி பொருட்கள் வாங்க சூப்பர் மார்க்கெட் போகும்போது அவனுடன் பேச ஆரம்பித்து பிறகு பூர்ணிமாவிடம் மொபைல் நம்பரை வாங்கிய அஜய் என் மகளுடன் வாட்ஸ்அப்பில் பேசத் தொடங்கி இருவரும் காதலிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். முதலில் போனில் மட்டுமே பேசிக்கொண்டிருந்த இருவரும் ஒன்றாக பைக்கில் பார்க், சினிமா என ஊர் சுற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் என் மனைவிக்கு இந்த விஷயம் தெரிய வந்திருக்கிறது. அதன் பிறகு என் மனைவி வீணாவிடம், அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறாரு, நம்ம குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சும் நீ இந்த மாதிரி படிக்காம அந்த பையனோட ஊர் சுத்துறது சரியில்லை. இந்த வயசுல ஒரு பையன் மேல ஆசை வர்றது இயல்புதான். ஆனா முடிவெடுக்கிறதுக்கான பக்குவம் இன்னும் உனக்கு வரலமா. படிச்சு நல்ல வேலைக்கு போனதும் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் என்று எடுத்து சொல்லியும் மகள் இதை துளி கூட மதிக்கவில்லை. அந்த பையனை என்னால் மறக்க முடியாது, எங்களை சேர்த்து வைங்கன்னு சொல்லவும் என் மனைவிக்கு எங்களின் கடந்த காலம் நினைவுக்கு வந்தது. நானும் கஸ்தூரியும் காதலிப்பதை வீட்டில் தெரியப்படுத்தியும் சம்மதம் கேட்டபோது அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. பிறகு இருவரும் தனியாக வந்து நாங்கள் பட்ட கஷ்டங்களை எங்கள் மகளுக்கு வரக்கூடாது என்று இது பற்றி என்னிடம் சொன்னாள். பிறகு அஜய் வீட்டுக்கு போன மனைவி மகளின் காதல் விவகாரம் பற்றி பெற்றோரிடம் பேசவே அவர்கள் பெரிதாக எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை. பிறகு நானும் ஊருக்கு வந்து மகளின் திருமண ஏற்பாடுகளை கவனித்தேன். வீணாவின் விருப்பப்படி அஜயுடன் ஆடம்பரமாக திருமணம் நடந்தது.
எனது மகளுக்காக என் வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை தியாகம் செய்திருக்கிறேன். அவளிடம் நாங்கள் கேட்டுக்கொண்ட ஒரு விஷயம், உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, நீ உன்னோட படிப்பை மட்டும் விட்டுடாத. படிப்பு இருந்தாதான் உனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்க முடியும். அது வரைக்கும் குழந்தை வேண்டாம். படிப்பு முடிஞ்சு வேலை கிடைச்ச பிறகு அதை பற்றி முடிவெடு என்று சொன்னோம். வீணாவுக்கும் நாங்கள் சொன்னது சரியென்று தோணவே கல்லூரிக்கு போக ஆரம்பித்தாள். படிப்பில் தன் முழு கவனத்தையும் செலுத்தினாள். அதே சமயம் அஜயின் பெற்றோரிடம் ஒரு கோரிக்கையையும் வைத்தோம். கல்லூரி முடியும் வரை பிரவீனா எங்க வீட்டில் தான் இருப்பா. அதுக்கப்புறம் அவ எங்க இருக்க விரும்புகிறாளோ அவ இஷ்டம். அஜய் வேணும்னா எங்க வீட்டில் வந்து வீணாவை பார்த்துக்கட்டும் என்று இது எல்லாத்துக்கும் சம்மதம் தெரிவித்தால்தான் இந்த திருமணம் நடந்தது. அதன் பிறகு மனைவி, மகள், மருமகனை வீட்டில் விட்டுவிட்டு மீண்டும் துபாய்க்கு அதே வேலைக்கு வந்துவிட்டேன். மகளின் படிப்பு, திருமண செலவுகள் இதற்கெல்லாம் பணம் வேண்டும் என்பதால் நாட்கள் அப்படியே நகர ஆரம்பித்தது. மகளுக்கு திருமணமாகி 6 மாதங்கள் ஆகியிருந்தது. மருமகன் அஜயும் எங்கள் வீட்டுக்கே வந்துவிட்டான். அதனால் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாகவே இருந்தார்கள். எனக்குத்தான் அவர்களுடன் இருக்க முடியவில்லையே என்ற கவலை தினம் தினம் என்னை தூங்க விடாமல் செய்தது. ஒரு நாள் கம்பெனியில் 1 மாதங்கள் விடுமுறைக்கு அப்ளை செய்தேன். மற்றவர்களுக்கு லீவ் அப்ரூவலாக 1 வாரம் ஆகும். நான் நீண்ட நாட்கள் வேலை செய்வதால் விரைவாக கிடைத்துவிட்டது. மனைவி மகளிடம் நான் வருவதை சொல்லாமல் போனால் அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும் என்று நினைத்து இந்தியாவுக்கு கிளம்பினேன். இந்த பயணம்தான் என் இறுதி பயணமாக இருக்கும் என்று அறியாமல் ஏர்போர்ட்டிலிருந்து டாக்ஸியில் வீட்டுக்கு கிளம்பினேன். மனைவி மகளை பார்க்க போகிறோம் என்ற சந்தோஷம் இன்னும் மனதுக்கு நிறைவாக இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் கதவை தட்டுவதற்காக போன போதுதான் கதவு மூடாமல் இருப்பது தெரிந்தது. சரி, உள்ள போய் நாம வந்ததை பார்த்தா கஸ்தூரி ரொம்ப சந்தோஷப்படுவான்னு நினைச்சு நேரா கிச்சனுக்கு போனேன். அங்கே மனைவி இல்லை. சரி, பெட்ரூம்ல பார்க்கலாம் அப்படின்னா அங்கேயும் இல்லை. என் மகளோட பெட்ரூம்ல இருந்து ஒரு முனகல் சத்தம் வரவே அதை நோக்கி சென்றேன். கதவு உள்பக்கமாக தாளிடப்பட்டு இருந்தது. சரி, மகளும் மருமகனும் இருப்பாங்க என்று நினைத்து திரும்பும்போதுதான் மகள் கல்லூரி போயிருப்பது ஞாபகத்துக்கு வந்தது. தினமும் அவள் எனக்கு காலையில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாள். அப்போ யாரா இருக்கும்? கதவின் துளை வழியாக பார்த்தபோதுதான் என் தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. என் மனைவியும் மருமகனும் கட்டிலில் ஒன்றாக செய்யக்கூடாததை செய்து கொண்டிருந்தார்கள்.
ஒரு கணவன் தன் மனைவியை எப்படி பார்க்க கூடாதோ அப்படி ஒரு கேவலமான காட்சி அது. ஒரு நிமிடம் செய்வதறியாது நின்ற நான் பிறகு கதவை தட்டினேன். உடனே என் மனைவிதான் திறந்தாள். என்னை பார்த்த அவளுக்கு அதிர்ச்சிதான். ஒரு மகன் ஸ்தானத்தில் பார்க்க வேண்டிய மருமகனுடன் மாமியாருக்கு இப்படி ஒரு உறவா என்று கோபமாக வந்தது. என் மகள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோமே என்ற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இவளுக்கு இல்லையே என்று வந்த ஆத்திரத்துக்கு அவளை அறைந்து விட்டேன். நான் மனைவியை தாக்குவதை பார்த்த மருமகன் உடனே ஓடி வந்து என்னை கீழே தள்ளிவிட்டான். அதில் நிலை குலைந்து கீழே விழுந்தபோது என் மனைவி கால்களை பிடித்து கொண்டாள். மருமகன் ஒரு துப்பட்டாவை எடுத்து வந்து எனது கழுத்தை இறுக்க ஆரம்பித்தான். அப்போது மனைவியின் குரல் மட்டும் எனக்கு கேட்டது. என்னை மன்னிச்சிடுங்க, இப்போ ஏன் நீங்க இங்க வந்தீங்க? இதெல்லாம் பார்க்காம இருந்திருந்தா இந்த முடிவுக்கு நாங்க வந்திருக்க மாட்டோமே. உங்களை உயிரோட விட்டா எங்க உறவு எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே. இந்த வார்த்தைகள் கேட்பது குறைந்தது. என் உயிரும் நான் இத்தனை வருஷங்கள் கஷ்டப்பட்டு கட்டிய வீட்டில் பிரிந்து விட்டது. மனைவிக்காக என் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை தொலைத்த நான் இன்று அவளாலேயே உயிரையும் தொலைக்கும் நிலை வந்துவிட்டது. மாமனாரை கொலை செய்த மருமகன் மாமியாருடன் சேர்ந்து கொலையை மறைக்க திட்டம் தீட்டி உடலை வீட்டு வாசலில் போட்டு விடுகிறார்கள். பின் காலிங் பெல் அடித்த சத்தம் கேட்டு கதவை திறந்தபோது கணவர் இறந்த உடலை பார்த்து கதறி இருக்கிறார்கள். இவர்களின் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் வரவே அந்த இடமே ஒரே பரபரப்பாக மாறிவிட்டது. பிறகு இந்த தகவல் போலீசுக்கு தெரிவிக்கப்பட அவர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையை தொடங்கினர். முதலில் மனைவி கஸ்தூரியிடம் கேட்டபோது அவர் வெளிநாட்டில்தான் இருந்தார், திடீரென்று இங்கே அவரின் உடல் எப்படி வந்தது தெரியவில்லை என்றார்கள். பிறகு போலீஸ் அக்கம் பக்கம் இவர்களது குடும்பம் பற்றி விசாரிக்கவே அதில் எந்த தடயங்களும் கிடைக்கவில்லை. பிறகு உடலை அரசு மருத்துவமனைக்கு உடற்கூராய்வு செய்ய அனுப்பினார்கள். அறிக்கையில் அவர் கழுத்தை இறுக்கி கொலை செய்யப்பட்டதாகவும் இறந்த நேரம் 2 மணியிலிருந்து 3 மணிக்குள் எனவும் வந்திருந்தது. அவரின் பாஸ்போர்ட்டை வைத்து விமான நிலையத்தில் தகவல் சேகரிக்கப்பட்டது. அவருடைய மனைவி சொன்ன நேரமும் இறந்த நேரமும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கவே கஸ்தூரியை விசாரணைக்கு அழைத்து சென்றார்கள். ஆரம்பத்தில் தனக்கு எதுவும் தெரியாது என்றே சொல்லவும் சிறப்பு விசாரணை நடந்தது. அதில்தான் சுப்பையாவின் கொலைக்கான கேவலமான காரணம் வெளிவந்தது. மகள் திருமணம் முடிந்ததும் மருமகனும் மாமனார் வீட்டுக்கே வந்துவிட்டான்.
சுப்பையாவும் துபாய்க்கு போய்விட்டார். மகளிடம் பெற்றோர் கல்லூரி முடியும் வரை குழந்தை வேண்டாம் என்று சொல்லவே அவளும் கணவனிடம் இடைவெளியை தொடர்ந்திருக்கிறாள். இப்போதைக்கு நமக்குள்ள உடலுறவு வேண்டாம், ஏதாவது ஒரு வழியில குழந்தை வந்துட்டா படிப்பு பாதியில நின்னுடும், அதனால கொஞ்ச நாள் தனித்தனியா இருக்கலான்னு சொல்லி அவளை நெருங்கவே விடல. ஆனா அஜய்க்கு மொபைல்ல ஆபாச படங்கள் பார்க்கும் பழக்கம் ஏற்கனவே இருக்கு. தான் மொபைல்ல பார்க்குற விஷயங்களை தன்னோட மனைவியிடம் செய்யணும்னு அப்படின்னு நினைச்சவனுக்கு இது ஒரு ஏமாற்றமா இருந்துச்சு. இருந்தாலும் அவன் மனைவிய பலவந்தமா அடைய விரும்பல. அப்போதான் அவனுக்கு இன்னொரு பழக்கமும் ஆரம்பிச்சது. பிரவீனா காலையில காலேஜ் போனதும் வேலைக்கு போகாம தன்னோட ரூம்ல இருந்துக்கிட்டே மொபைல்ல ஆபாச வீடியோ பார்க்கறது முழு நேர வேலையா செய்ய ஆரம்பிச்சிருக்கான். அது கூடவே சுய இன்பத்திலையும் ஈடுபட்டிருக்கான். இதுக்கு அவன் அடிமையாவே ஆகிட்டான். மகள் போனதும் கஸ்தூரி தனக்கு மருமகனுக்கும் சமைக்கிற வேலையை செய்வாங்க. சாப்பிட கூப்பிட மருமகனோட ரூம்க்கு போகும்போது அஜய் மாமியாரை தவறான கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். மனைவி கிட்ட கிடைக்காத சுகத்தை மாமியார் கிட்ட அனுபவிச்சா என்னன்னு தோணுச்சு அவனுக்கு. தன்னோட இச்சைக்கு மாமியாரை ஒத்துக்க வைக்க திட்டம் போடுறான். கதவை திறந்து வச்சு சத்தமா வீடியோ பார்க்க ஆரம்பிக்கிறான். ஆரம்பத்துல இதை பெருசா கவனிக்காத கஸ்தூரி மருமகன் வேலைக்கு போகாம அப்படி என்னதான் செய்யறாரு அப்படின்னு கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல இதை தவறா தெரிஞ்சாலும் தன்னோட கணவன் கூட இல்லாம கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்காத ஏக்கம் அவங்கள ஒரு மாமியார் ஸ்தானத்திலிருந்து ஒரு பெண்ணா நினைக்க வச்சது. அஜய் தன்னோட ஒன்னா இருக்க ஆசைப்படுறத புரிஞ்சுக்கிட்ட இவங்களும் தன்னோட மகளுக்கு துரோகம் செய்யறமே அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம மருமகனோட தவறான உறவை ஆரம்பிக்கிறாங்க. அஜய்க்கு மனைவி கிட்ட கிடைக்காத சுகம் மாமியார் கிட்ட கிடைச்சதும் காதல் மனைவிக்கு இது துரோகம்னு நினைக்கவே இல்லை. அம்மா மகன் போல இருக்க வேண்டிய உறவு தகாத உறவாக மாறியது. மகள் கல்லூரி போனதும் இருவரும் ஒன்றாக நேரத்தை செலவிட்டு உல்லாசத்துல இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அன்றும் அப்படிதான். கணவனின் எதிர்பாராத வருகையை அறியாமல் ஒன்றாக இருக்கும்போது சர்ப்ரைஸாக வந்த கணவன் இதை அறிந்து கொண்டதால் என்ன செய்வதென்று தெரியாமல் அவரை கொலை செய்து வாசலில் போட்டு நாடகத்தை அரங்கேற்றி விட்டார்கள்.
இதை மகளையும் நம்ப வைத்து விட்டார்கள். போலீஸ் விசாரணையில் வெளிவந்த உண்மைகளை கேட்ட பிரவீனாவுக்கு தான் தன் அம்மா கணவனின் செயல் இடியாக இறங்கியது. உயிருக்கு உயிராக காதலித்து இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, இவனா இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சான்? மகளோட புருஷன் கூட தாய்க்கு இப்படி இருக்க எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு அசிங்கமா இருந்துச்சு. இந்த கசப்பான சம்பவத்தை தன்னோட வாழ்க்கையில எப்படி ஜீரணிக்க போறோன்னு தோணுச்சு. தன்னோட குடும்பத்தை மட்டுமே உலகமா நினைச்சு வாழ்ந்த தன்னோட அப்பாவுக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்க கூடாது. அப்பா ஆரம்பத்திலேயே சொன்னாங்க, காதலை விட உனக்கு படிப்பு தான் முக்கியம்னு. ஆனா அஜய் எனக்கு எல்லாமா இருப்பான், என் கூட அவன் இருந்தா இன்னும் நிறைய சாதிக்கலான்னு நினைச்சனே. சொன்ன அப்பா இப்போ இல்லை, அவன் எனக்கு உண்மையாவே இல்லைன்னு புலம்பினாங்க. கஸ்தூரி அஜய் ரெண்டு பேரும் சிறைக்கு போயிட்டாங்க. பிரவீனா யாரும் இல்லாம தனிமையில தவிக்க வேண்டிய நிலை வந்துருச்சு. இந்த விஷயத்தால அவங்க வாழ்க்கை எதிர்காலம் எல்லாமே கேள்விக்குறியா மாறிடுச்சு. ஒவ்வொரு பெத்தவங்களுமே ஒரு நிமிஷம் தங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் வாழ்க்கையை நினைச்சாலே வாழ்க்கை தடமாறாது. காமம் அப்படின்னு ஒன்றை மட்டுமே பார்த்தா கடைசியா இப்படியான ஒரு முடிவு தான் ஏற்படும். எந்த ஒரு தவறான உறவுமே ஏதாவது ஒரு குற்றத்துல தான் முடியும் என்பதே நிதர்சனமான உண்மை. இந்த கதையிலையும் கஸ்தூரி அஜயோட தவறான உறவு எதுவுமே அறியாத தன்னோட குடும்பத்துக்காக உழைச்சு ஓடா தேஞ்சு போன அந்த மனிதர் இறந்து போயிருக்காரு. தன் மகளோட வாழ்க்கை கேள்விக்குறியாகி இருக்கு. ஒரு கொலை எந்த ஒரு தவறுக்கும் முடிவா அமையாது. இந்த குற்ற வழக்கு இன்னும் நீதிமன்ற விசாரணையில தான் இருக்கு. தீர்ப்பு வழங்கப்படலை. இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னும் பல்வேறு பகுதிகளில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த செய்திகள் செய்தித்தாள்களையும் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த சம்பவம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற உண்மையான விழிப்புணர்வான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை பற்றின கருத்தை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களுமே இன்னும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.